ஐயா துணை. ஐயாவுடைய பேரால் இயங்குகிற அய்யா டிவி நிறுவனத்திற்கும் அந்த யூடியூப் ஒலிபரப்பு மூலமாக கண்டுகளிக்கிற அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு ஐயா அவதார தின விழாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லி வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவதார தின விழா என்கிற விழா இது மிகப்பெரிய விழா. 4 மாவட்டத்திற்கு விடுமுறை, 2 மாநிலத்திற்கு வரையறுக்கப்பட்ட விடுமுறை. பத்திரிகை உலகமெல்லாம் பாராட்டுகிறது, போற்றுகிறது. எங்கெல்லாம் தாங்கல்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் விழா. அதுபோல் அமைப்புகள் பேர் அவரவர்களும் பெரிய அளவுக்கு விழா. இந்த தர்மம் பெரிதாக வளர்ந்திருக்கிறது. அந்த ஒரு நாளில் பல கோடி ரூபாய்க்கான அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது என்பதெல்லாம் பல சிறப்பு. அதுபோல் அந்த ஊர்வலம் நான் முதல் முதலாக அதை நிறுவி துவக்கிய நாள் தொட்டு இன்று வரை அது நடைபெறுகிறது. அந்த ஊர்வலத்தை நடத்த வேண்டும் என்று நான் முன்னெடுக்கிற பொழுது சரியாக 48 ஆண்டுகளுக்கு முன்னதாக இங்கே சாமிதோப்பு தலைமைப்பதியினுடைய நிர்வாக பங்காளிகளில் அந்த பங்கிலிருந்தவர் என்னை விட பெரியவர், எனவே மதிப்பாக சென்று நான் கேட்டேன். நான் இப்படி ஒரு முயற்சி எடுக்கிறேன். ஐயாவுடைய அவதார தின விழாவை வைகுண்ட குருகுல சேவாதளத்தின் மூலமாக எல்லா தாங்கல்களையும் ஒருங்கிணைத்து மக்களை ஒருங்கிணைத்து எனக்கு தெரிந்த அளவில் நான் பாத யாத்திரையாக சென்று பல வகையிலும் சந்தித்து வைத்திருக்கிற மக்களை கொண்டு வந்து ஒரு பெரிய ஊர்வலமாக நாகர்கோயிலிருந்து கொண்டு வர வேண்டும் என்று எண்ணுகிறேன். அதற்கு உங்களுடைய ஆசை ஆதரவு வேண்டும் என்று கேட்டேன். உடனடியாக அவர் எடுத்தெறிந்து சொன்னார், இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா, இது அவசியமா? காவியை கட்டி கொண்டு இங்கிற பணிவிடையை பார்க்கணும், நாகர்கோயிலில் போய் நாம் நடந்தால் நாடு நம்மை பார்த்து சிரிக்கும், ஏளனப்படுத்தும், அதற்கெல்லாம் நான் தயாரில்லை, நான் வரமாட்டேன், எனக்கு வேண்டாம் என்றார். நான் உடனே அதை பற்றி பார்க்கவில்லை. அவருடைய காசு பணம் தந்தோ அவருடைய ஆதரவினாலோ நாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. எனவே நான் என்னுடைய சொந்த முயற்சியிலே அதை ஏற்படுத்தி என்னோடு சேர்ந்தவர்கள் என்னோடு உழைத்தார்கள். மிகப்பெரிய உழைப்பு. அன்று நிறைய பேர் எங்களோடு எப்பொழுதும் இருப்பார்கள். அங்கே பாத யாத்திரை போகிற காலம் தொட்டு ஒவ்வொரு காரியத்திலையும் ஐயா வழிக்கென்று எடுக்கிற பொது நிகழ்ச்சிகள், மாநாடுகள் இவைகளெல்லாம் அந்த தொடர்பு அவர்களெல்லாம் வந்து ஏற்பாடுகள் செய்து அன்னதானம் ஒன்று கொடுக்க முடியவில்லை. அங்கிருந்து ஊர்வலம் வந்து வந்து ஒரு கடையிலும் குடிக்க கூட தண்ணி இல்லை. கிணத்துலேருந்து தண்ணியை கோரி விட்டால் குடிப்ப கீழே இருந்து குடிக்கிறாங்க. அப்பொழுதுதான் மனதுக்குள்ளே ஒரு எண்ணம், இந்த ஊர்வலம் இங்கு வந்து சேர்ந்ததும் ஒரு அன்னதானம் வைக்க வேண்டும். எனவே இந்த பக்கத்து கிராமங்களுக்கெல்லாம் சென்று நானும் என்னோடு சேர்ந்தவர்களும் அந்த அன்னதானத்துக்கு அதையெல்லாம் கொடுக்க முடியாது, அப்படி கூட்டம் வந்து குவிந்தது. ரெண்டாவது வருடம் மூன்றாவது வருடம் என்று வருகிற பொழுது அந்த பங்காளி, எந்த பங்காளி இது வேண்டாம் என்று சொன்னாரோ அவர் அது அந்தந்த பங்கில் அவரவர்கள் நடத்த வேண்டும் என்று அவர்கள் கொடி பிடித்தார். அதுவரை எதுவும் செலவு பண்ணவில்லை, தலையிடவில்லை, அதை வளர்க்கிற செயல் திட்டம் எதில் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. பாராமுகமாக இது பெரிய அளவுக்கு வந்தவுடனே இதனுடைய புகழ் எனக்கு வந்துவிடக்கூடாது என்ற ஒரு கெட்ட நோக்கத்தோடு ஒரு நற்பணி மன்றம் என்று ஒரு பெயரை வைத்துக்கொண்டு இந்த வருஷம் நாங்கள் நடத்தணும்னு பத்திரிகைகளை விளம்பரம் போடுவதும் பெரிய அடிக்கடிக்கு ஆள் வைத்து தாக்குதல் நடத்தி அப்படியெல்லாம் செய்தார்கள். அப்பொழுது நல்ல அரசியல் தலைவர்கள், சமூக தலைவர்கள் எங்களுக்கு ஆதரவு இருந்தார்கள், மக்களும் எங்களோடு இருந்தார்கள். எனவே மிகப்பெரிய போராட்டத்திற்கு முன் ஊர்வலம் ரெண்டாக நடந்தது. எங்களுக்கு இரவு 12 மணிக்கு தந்தார்கள், அவர்களுக்கு காலை 5 மணிக்கு கொடுத்தார்கள். அவர்கள் தான் அது எங்களுக்கு வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார், கொடுத்து விட்டு நாங்கள் நடத்தினோம். அவர்களை விட சிறப்பாகவும் நடத்தினோம், சரியாகவும் நடத்தினோம். எல்லாரும் வந்தவர்களெல்லாம் எங்களை பார்த்து பாராட்டினார்கள். எனவே அந்த ஊர்வலம் ரெண்டாக நடந்தாலும் நன்றாக நாங்கள் நடத்திய ஊர்வலத்தின் மூலமாக தொடர்ந்து அது தொடர்ந்து எல்லா ஆண்டுகளும் நாங்கள் செய்து வந்தோம். பிறகு திருப்பி அவர்கள் உள்ளே புகுந்து அவர்களுடைய பொறுப்பு 8 8 ஆண்டுக்கு ஒரு வருகிற உள்ளே புகுந்து அது நாங்கள் தான் நடத்தினோம். ஒரு ஆடியோ போன்ற அலுவலகங்களே பேச்சுவார்த்தை நடத்துகிற பொழுது அது இரண்டு அனுமதியாக கொடுத்து விடுவோம் என்று முடிவெடுக்கிறோம். அவர்கள் முடியாதுன்னு சொன்னார். நாங்கள் தனியாக நடத்தினால் ஆள் வராது, அடிகளார் நடத்துகிற அந்த ஊர்வலத்துக்கு தான் ஆள் சேரும், எனவே அவர்களுக்கு கொடுக்க விடாங்கன்னு. அப்பொழுது எஸ்பி சவானி அவர்கள் சிரித்து விட்டார்கள். பேச்சுக்கால் நடக்கிற இடத்துல அவர் முன்னால் சொன்ன பார்த்து சிரித்து, உங்களுக்கே ஆள் வராதே, பிறகு உங்களுக்கு எதுக்கு ஊர்வலம்? ஊர்வலம் என்றாலே ஆள் வர வேண்டும், ஊர்வலம் நடத்த வேண்டும். அடிகளார் ஆரம்பித்தார், சிறப்பித்தார். அவருடைய பணி எல்லாருக்கும் தெரிகிறது, உலகம் போற்றுகிறது. மண்டைக்காடு கலவரத்தில் அவர் சமாதானத்தை பணியாற்றினார். எல்லாரோடு அவருடைய பேச்சு செயலும் ஏற்புடையதாக இருக்கிறது. அவரோடு சேர்ந்து நடத்துங்க, நீங்கள் ஒரே குடும்பத்தார், பிரிந்து போகக்கூடாது அவர்கள் எல்லா நிகழ்வும் அடிகளார் முன்னிலை நடத்த வேண்டும் என்று பேசி வயதுக்கு மூத்தவர்கள் தலைமையில் எல்லோரும் சேர்ந்து நடத்துங்கள் என்று ஒரு முடிவெடுத்தார். அந்த அடிப்படையில் சிறிது காலம் நடந்தது. மீண்டும் அவர்களுடைய எண்ணங்கள் பல வகையில் இதை தடுக்க வேண்டும் என்று அங்கங்கே பிரிவினையை செய்வார்கள். அவர்கள் தேவைப்பட்டால் இதை எதிர்த்து, அதாவது இந்த பதி தேவசம் நடத்த வேண்டும் என்று ஒரு சிலர் சொல்வார்கள். காரணம், எங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை குறைப்பது. வேறு எந்த நோக்கங்களும் எங்களை விட ஒன்றும் பெரிதாக யாரும் நடத்தி இருக்க முடியாது, நடத்த முடியாது. அதனால தான் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். வரக்கூடியவர்கள் சும்மா போக்குவரத்துல போகிறவங்க வாய் பிடித்ததும் ஏதாவது சொல்வார்கள் ஒழிய, எங்களோடு காலாகாலமாக இருக்கிற மக்கள் எங்களால் நானெல்லாம் 1000த்திற்கு மேற்பட்ட ஐயா தாங்கள் அடிக்கல் நாட்டி கொடுத்திருக்கிறேன். அப்போ இந்த 1000 அடிக்கல் நாட்டப்பட்ட இடத்தை எடுத்து பாருங்கள், 4000 தாங்கள் இருக்கிறது. 4000 தாங்கள் விழாக்களுக்கும் எங்களை பெருமையோடு அழைக்கிறார்கள். சென்னையிலே ஒரு வழிபாடு மன்றம் வைத்து இன்று தேரோடுகிற பெரிய திருவிழாவில் நடத்துகிற இதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அதுபோல மும்பை சரி, திருவனந்தபுரத்திலும் சரி, எல்லா மாநிலங்களுக்கு ஒன்று வேண்டும் என்று இந்த ஸ்தலங்களை உருவாக்கி செய்திருக்கிறோம். ஏன்னா மக்கள் எங்களோடு இருப்ப காரணத்தினால் அந்த மக்கள் அப்பொழுது அப்பொழுது தெளிவுபடுத்துகிறார்கள். ஆனால் அப்படி இதை தள்ளிவிட வேண்டும் என்று நினைக்கிற ஜாதியத்தால் அரசியல்வாதிகள் சிலர் இருக்கிறார் கன்னியாகுமரி. எனவே அந்த தொகுதியில் இருக்கிற அந்த கெட்ட எண்ணம் கொண்ட சில அரசியல்வாதிகளும் இதை தள்ளிவிட வேண்டும். ஆனால் மக்கள் இதை தள்ளிவிடுவதற்கு அனுமதிக்கவும் இல்லை. அவர்கள் இன்றும் ஒன்று போல வாழுகிறார்கள். அந்த ஊர்வலம் என்று சொன்னாலே அவ்வளவு தங்களுடைய குடும்ப விழா போல வந்து நாங்களெல்லாம் 10 காசு யாரிடம் கேட்பதும் இல்லை, யாரிடம் கொடுப்பதும் இல்லை, ஊர்வலத்துக்கு என்று வசூல் பண்ணுவதும் இல்லை. அங்காங்கே அன்னதானத்தை போடுகிறார்கள். அன்னதானம் அழிகிறது என்ற பொழுது ஏபிஎன் போன்ற வள்ளல்களை பார்த்து நாங்கள் சொன்னோம், அவளும் போன்ற பொருளை கொடுங்கள், அப்படியான அழியாது. அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி இந்த காரியங்களை ஒழுங்குபடுத்தி இந்த ஊரில் எவ்வளவு பெரிதாக வந்திருக்கிறது, இந்த அளவுக்கு போற்றப்படுகிறது. ஆனால் நின்று அங்கொன்று இங்கொன்றுமாக நான் நீ என்று தலையை காட்டுகிற அவர்கள் ஏதாவது இதை பெரிதுபடுத்துவதற்காக இல்லை இதை சிறப்பிப்பதற்காக ஏதாவது செய்கிறார்கள்? இல்லை, பெரும் படங்காட்டுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன மக்கள் புரிந்திருக்கிறார்கள், மக்கள் வருத்தப்படுகிறார்கள். பதியில் வந்து நாங்கள் இதையெல்லாம் பேசி சண்டையிட முடியுமா? எனவே எது அமைப்பு அது நடக்கணும். எனவே தான மரச்சாறு எடுத்து சமஸ்தானத்தை சுத்திப்படுவோம் என்று அன்பு கொடி மக்களுக்கு ஐயா சொன்னார். தானம் என்று ஒரு வரம்பு இருக்கிறது. இதெல்லாம் அகிலத்திரட்டிலே அறுநூறுலேயே இருக்கிறது. எந்த யார் செய்தால், நான் செய்தாலும் யார் செய்தாலும் செய்கிற காரியம் அகிலத்திரட்டுக்கு ஏற்புடையதாக இருக்க வேண்டும், ஐயாவுடைய சட்டத்துக்கு ஏற்புடையதாக இருக்க வேண்டும். எனவே இந்த மாசி 20 இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில் இவ்வளவு பெரிய விழாவாக மாசி 20 ஊர்வலத்திற்கு முன் பின்னென்று ஐயாவுடைய சகாப்தத்தை பற்றி உலகம் பேசுகிற அளவுக்கு அது பெயர் பெற்றிருக்கிறார். ஆனால் அந்த பேரு பெற்ற அந்த ஸ்தாபனத்தை அந்த அதை உருவாக்கி நிறுவனர் என்று சொல்லக்கூடிய நிலைமையை அதை நடத்தி ஆரம்பித்து இவ்வளவு பெருசுப்படுத்துகிற வாய்ப்பை தந்த வைகுண்டருடைய தாளினை பணிந்து இந்த உலகில் எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும், எல்லோரும் எல்லா நலனும் பெற வேண்டும் என்று இந்த ஐயாவுடைய அவதார தின விழாவிலே நான் வாழ்த்திக் கொள்ளுவேன். வாழுவீர் தாழ்வு இல்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்ச நாளுமே மகிழ்ச்சி கொண்டு நலமுடன் வாழும்போது நீளுமே எனது சங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம் இந்த ஐயாவுடைய பேரொருள் நலம் பெற்று எல்லாம் பெற்று வாழுக. நல்லோரு வாழ்க, நபிலோரு வாழ்க, எல்லோரு வாழ்க என்பது ஐயாவுடைய வாழ்த்து. எனவே பாரபட்சமின்றி அனைவரையும் அன்போடு வாழ்த்திக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். ஐயாவுடைய அவதார அந்த தினத்தின் மூலமாக அகில உலகிற்கும் அன்புக்குடி மக்கள் சார்பிலே நல்வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். வாழ்க நலமுடன் அன்பா என்றும் வெற்றி நிச்சயம் ஐயா உண்டு.